தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், காமெண்ட் செய்யவும். உங்கள் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய ஊக்கமாகும். ஆம்பியர் சுற்றியல் விதியின் ஆம்பியர்ஸ் சர்க்கிட்டல் லா வரையறை தமிழில். ஆம்பியர் சுற்றியல் விதி என்பதாவது, ஒரு மூடிய பாதையின் சுற்றிலும் உள்ள காந்த துறையின் கோடிடை லைன் இன்டெக்ரல் மதிப்பு அந்த பாதையின் உட்புறம் செல்கின்ற மொத்த மின்னோட்டத்துக்கு நேரளவாக இருக்கும். கணித வடிவம் பூஜ்ஜியம் யூ என்க். தமிழில் விளக்கம்: ஒரு மூடப்பட்ட வட்டத்தின் வழியாக காந்த துறையை கூட்டினால் கிடைக்கும் மதிப்பு அந்த வட்டத்தின் உள்ளே செல்லும் மின்னோட்டத்தின் அளவுக்கு அனுபாதமாக இருக்கும். அதாவது மின்னோட்டம் அதிகமாக இருந்தால் காந்தத் துறையின் வலிமையும் அதிகமாகும் என்பதை இவ்விதி கூறுகிறது. தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.